சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாடி தெள்ள தெளிவாக பாருங்க. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வெள்ளிக்கிழமை வந்தீங்களாண்ணா?
அந்த வேலைக்கிழமை.
வியாழக்கிழமை வந்து இந்த வண்டிக்கு அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார். வண்டினா வண்டி சூப்பராக இருந்துச்சு. அண்ணன் வேறு எங்கேயும் இல்லை, நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் பக்கத்தில் இருந்தனாக்கா ஒரு ஸ்கூல், என்ன ஸ்கூல்னா அது?
சத்யசாய்.
சத்யசாய் ஸ்கூலு. உண்மையிலே அருமையான ஸ்கூலு. வேணும்னா பசங்க அங்கே போய் சேர்க்கலாம். நீங்கள் அந்த ஸ்கூலுக்கு கோசம் எடுத்து போகிறாங்க வண்டியை. நல்லா இருக்கணும், மேல் மேல் வளரணும். உண்மையிலே தங்கமான குணம். இதில் ஒரு ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் வந்து கை கை வச்சுட்டு போனார். 13 வண்டி விற்றோம் பாருங்க. வியாழன், வெள்ளி, சனி. நேற்று ஒரு நாள் லீவ் விட்டேன். இன்றைக்கி வந்து எடுத்து போகிற டெல்லி எடுத்து மொத்த பணம் கட்டாரு. அண்ணனுக்கு மொத்த மாதிரி என் கை ராசிக்கோசம் ஒரு மாலை ஒன்று, ஒரு ஸ்வீட் பாக்ஸ் ஒன்று பாருங்க. அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்து வந்தா சொல்ல பாருங்க. பேசுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க.
நாங்கள் கிருஷ்ணகிரிலேருந்து சத்யசாய் ஸ்கூல்லேருந்து வந்தோம். அண்ணார் எங்களுக்கு கம்மி ரேட்டில் வண்டி வாங்கி கொடுத்தாரு. ரொம்ப ரொம்ப thanks.
எல்லாரும் வரலாமாண்ணா?
எல்லாரும் வாங்க, கம்மி ரேட்டில் எடுத்து கொடுப்பாங்க.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா என்ன, இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா வண்டி இவருக்கு இல்லை, ஒரு ஐயா அவர் ஸ்கூலில் இருக்கிறாரு. அவர் எதுவுமே வண்டியே பார்க்கல. அங்கேருந்து எனக்கு பணம் போட்டார். ஒரு நம்பிக்கை தீர்மானம் யாரானா அண்ணன் தான் உண்மையிலே. ஏன் சொல்லிட்டல, எனக்கே போறாமே இருக்கு. அவரை பற்றி இவர் பெருமையாக சொல்கிற, இவரை பற்றி அவர் பெருமையாக சொல்கிற, ரெண்டு பேரும் ரொம்ப சூப்பர். ஐயா பேர் என்ன?
கோபிநாத்.
கோபிநாத் ஐயார். எங்கே இருந்தாலும் மேல் மேலே நல்லா இருக்கணும். அவரு மனசார வாழ்த்துங்க அவரை. ஏன் சொல்லிட்டா, ஒரு ஸ்கூல் நடத்திட்டு என் புள்ள மாரி சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை அமைச்சிருக்காரு. உண்மையிலே சூப்பர். உண்மையிலே அதாவது காசு பணம் எவ்வளோ சம்பாதிக்கணும்னு பெருசு கிடையாதுங்க, நல்ல பேர் எடுக்கணும் மெயின். அதான் மெயின். அதில் வந்து அண்ணன் நல்லா சரி. அண்ணன் பேர் என்ன?
ரவி.
ரவி. ரவி அண்ணனோ அவர் பேர் சொன்னீங்கன்னா கோபிநாத்.
கோபிநாத்.
ரெண்டு பேரும் மனசார வாழ்த்துங்க, நல்லா இருக்கணும், மேன்மேல் வளரணும். நன்றி, வணக்கம் ஐயா. சரிங்களா? பாருங்க, கிருஷ்ணகிரி போய் பாருங்க, சூப்பராக. வேலூர் வேலையாக வந்தேன், அப்படியே என்னை இறக்கி விட்டு கிருஷ்ணகிரி போகுது பாருங்க.